கத்தி எங்க? கத்தி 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 எங்கப்பா? இருக்கு இருக்கு, எடுத்தாச்சு. இருக்க மாட்டேன். பாருங்க, இப்படி தான் விடணுங்க. லைட்டு வேணா சுவிட்ச் போட்டுக்கலாங்க. என்னாச்சு, பீஸ் போயிருச்சா? ரெண்டு ரெண்டு துணியாக விட்டுக்கலாங்க, பக்கத்தில் பக்கத்தில் விடலாம்.
ஆனா இது ஜாயின் பண்ணி தையல் மிஷின்ல ஜாயின் பண்ணி விடலாங்களா?
அப்படிலாம் பண்ண போறாங்க.
எதுக்கு?
நம்ம இப்படி கையில் வச்சு ரெண்டு ரெண்டு துணி விட வேண்டியதாங்க. இப்படி வேணா உங்களுக்கு ப்ரொடக்ஷன் வச்சு வரும்னு வச்சுக்கங்களேன். ஒன்றுக்கு மேலே ஒன்று விடாம இப்படி நம்ம பக்கத்து பக்கத்தில் விட்டுக்கலாங்க.
இல்லை, இப்படி ஜாயின் பண்ணி வர.
அதே ஜாயின் பண்ணுறீங்க, அப்படியே விடாதீங்க.
இல்லை, சும்மா உட்காந்து இப்படி ஜாயின் பண்ணி.
நீங்கள் அதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரமே இருக்காது.
ம்
நீங்கள் சிங்கிள் சிங்கிளாகவே விடலாம், ஜாயின்லாம் பண்ண வேண்டியதில்லை.
ம் ம்.
இப்படி நீங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து ப்ரொடக்ஷன் வச்சு வருங்க, 40 கிலோவுக்கு மேலே வரும். அவ்வளோதான். இப்போ என்னென்னா இந்த கம்பியில் சிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த அட்டை வச்சிருக்கிறோம்.
ம்.
அப்படி கம்பியில் சிக்குச்சு அப்படின்னா நீங்கள் அழுங்காப்புல எடுத்துட்டு ரிவர்ஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. ரிவர்ஸ் போட்டு எடுத்துக்கலாங்க.
ரிவர்ஸ் வந்து இந்த பக்கம்.
இந்த பக்கம் ரிவர்ஸ், சரிங்களா?
ம்
அப்புறம் அதையும் மீறி நமக்கு ஏதாவது கம்பியில் சிக்குது அப்படின்னா இந்த சீட்டை வந்து இப்படி உள்ள மடக்கி விட்டுக்கணும், இந்த கம்பிக்குள்ளே வர மாதிரிங்க,
ம் ம்
சரிங்களா? நமக்கு அது தேவையில்லை, தேவைப்படாது, இருந்தாலும் பண்ணிக்கலாம், சரிங்களா?
ம்.
வேற
ஒரு நிமிஷம், இது வந்து மடக்கிக்கலாங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
தைக்கிற மாதிரி இப்படி மடக்கிக்கணுங்களா?
அதாவது ஏதாவது ரொம்ப நம்ம சிக்காமல் கவனிக்காமல் போயிருச்சு அப்படின்னா அந்த மாதிரிங்க.
ஆ,
அப்புறம் வந்து இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 கிலோ எடுத்துட்டு அதை ஒரு நாள் பூரா ஓட்டணும்.
சரி.
உடனே நீங்கள் ஓட்டிடக்கூடாதுங்க, ஒரு வாரத்துக்கு ஓட்டணும்.
ம்
ஏன்னா உள்ளுக்குள்ளே ட்ரம்மு அந்த ரப்பரெல்லாம் வந்து செட் ஆகணும்.
ம்.
அது வந்து என்ன உங்களுக்கு அந்த திருநீர் போட போட என்ன ரஃப் ஆயிரும், இல்லைன்னா பிஞ்சிரும்.
ம்.
ரப்பர் உள்ள ஏதாவது ப்ராப்ளம்னா சின்ன நூல் சிக்குனாலும் அது பிஞ்சிரும். அது பிய்யாமல் இருக்கிறதுக்கோசரம் ஒரு வாரத்துக்கு வந்து 2 கிலோ திருநீர் போட்டு காலையில் கொஞ்சம், மத்தியானம் கொஞ்சம், சாயந்தரம் கொஞ்சம், 3 வேளை மட்டும் அந்த 2 கிலோ மட்டும் ஓட்டுங்க திருநீர் போட்டு ஒரு வாரத்துக்கு.
ஒரு வாரத்துக்குங்களா?
அதுக்கப்புறம் நீங்கள் 2 கிலோ எடுத்து வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு ஓட்டுங்க.
ஒரு நாளைக்கு 2 கிலோ மட்டும் ஓட்டும். 2 கிலோ திருநீர் ஒரு வாரம்.
2 கிலோ திருநீர் கிடையாது, 2 கிலோ துணி.
துணி.
ஆமாம்,
துணியே ஒரு நாளைக்கு 2 கிலோ தான் ஓட்ட சொல்றாங்க.
காலையில ஸ்டார்ட் பண்ணக்குள்ள திண்ணூறு போட்டுக்கணுங்களா? ஒரு டைம் போட்டா போதுங்க ஒரு காலையில.
திருநீர் போட்டுக்கணும். ஒரு டைம் போட்டால் போதும், ஒரு டைம் போட்டால் போதும். அந்த ரப்பர் வந்து ரப்பர் அந்த ரப்பர் வந்து நல்லா இறுகிக்கும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா
ம்.
ஃபுல்லாக ஓடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அந்த மரப்பழ பலகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிக்கும். கொஞ்சம் பவுடர் மாதிரி போட்டாங்கன்னா ஃப்ரீயாக தெரியுமா, அந்த மாதிரி தான் இது. ரப்பர் போட்டால் அந்த திருநீர் போட்டோம்னா அந்த ரப்பர் வந்து நல்லா இறுகிக்கும். இதுதான் ரப்பருங்க.
ம். சரி.
இந்த ரப்பர் நல்லா வந்து என்னென்னா புதுசுக்கு வந்து இந்த பக்கம் இருக்கும், புதுசுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்.
திருநீர் போட்டீங்கன்னா நல்லா ரப்பாயிரும், மர மரன்னு ஆயிரும்.
ம்.
நூல் ஈஸியாக வெளியே போயிடும். இதுவும் ஒன்றும் ஆகாது, இதுலேயும் ஒட்டாது.
சரி.
இல்லைன்னா நூல் வந்து இதில் ஒட்டிக்கும்.
ம்.
அப்புறம் நீங்கள் கம்பல்சரியாக ஓட்டும் போது நூல் சிக்கியிருக்குதான்னு பார்த்துக்குங்க அந்த ரப்பரில். இது வந்து ரப்பர் வந்து உள்ளே இருக்கும், இதுக்குள்ளே வந்து ரப்பர் இருக்கும்,
ம்.
ம்.
ம். அது எப்படிங்கண்ணா பார்க்குறது?
இதுக்குள்ளே ரப்பர் இருக்கும். நீங்கள் இப்படி கையை வச்சும் பார்க்கலாங்க.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணி நூல் வெளியே வருது பாருங்க. இங்கே வாங்க, இந்த மிஷினில் காமிக்கிறேன் பாருங்க.
ஆமாங்க. ம்.
இதை ஓப்பன் பண்ணி இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அடியில் பார்த்தா தெரியும் பாருங்க. நூல் ஏதாவது சிக்கி இருக்குதுங்களா?
இல்லைங்க.
இல்லை. அப்படி அதான் இந்த
வலுவலுன்னு இருக்குதுங்களா? ஆமாங்க.
இப்போ வந்து அதில் சிக்கி இருக்குதுங்க.
ம்.
இதில் வந்து ரப்பரில் நூல் சிக்கி இருக்கு. இங்கிருந்து பார்க்கும்போது தெரியுதான்னு பாருங்க.
அது எப்படி பார்க்கணும்?
தெரியலைங்கண்ணா.
இங்கிருந்து பார்த்தாவே தெரியுது பாருங்க.
இந்த இங்க இருக்கிறதுங்களா?
இந்த கேப்பில் சிக்கி இருக்குதுங்களா?
இந்த ம்.
ஆ, அங்கே கையை வச்சுங்க.
ம்.
அது எப்படி ரிவர்ஸ் அப்படி தான் இருக்கும்.
அது நம்ம உள்ளே உட்காந்து பிச்சை எடுத்துக்கணும். அது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம தெரியும், நமக்கு பார்த்துக்கணும்.
இப்போ எப்போ பார்த்துக்கணும்?
அதாவது நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த இது என்னென்னா இந்த ரப்பர் வந்து சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஈரப்பசமாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அதனால பிடிச்சிருக்குது.
ம்.
உங்களுக்கு திருநீர் போடும்போது என்னங்கன்னா உங்களுக்கு வலிக்கிட்டு போயிடும். இந்த ரப்பா இருக்குது இல்லைங்க, திருநீர் கையில் தேய்ச்சா தெரியுமா பரபரன்னு இருக்குல்ல, அதனால வெளியே போயிடும்.
ம். ஆமாம்.
அதுக்கோசரம் திருநீர் போடுறது. அது because எங்கவா இது ஓப்பன் பண்ணி அந்த திருநீர் இதை எடுத்துவிடு. ஓப்பன் பண்ணி ரப்பர் உள்ள சிக்கிருக்கு பாருங்க. ரப்பரில் ரிவர்ஸ் போட்டுமா இல்லை அப்படியே இது பண்ணிக்கலாமா?
சரி.
அவ்வளோதாங்க. இதில் வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். தம்பி ஏதாவது டவுட் இருக்கா தம்பி? எடுத்துகிட்டு போகிறீங்க, ஏதோ டவுட்டு இப்போ இதெல்லாம் இடத்த பார்த்தீங்க, அப்புறம் ஏதோ டவுட்டு கேட்டீங்க.
ஒரு ஒரு வாரம் ஓட்டணும்.
ஆமாம், ஒரு அதான் அந்த இது செட் ஆகிற வரைக்கும்.
ஒரு நாளைக்கு ஒரு கிலோ 2 கிலோ தான் ஓட்டுது.
கிலோ
ஆமாம்,
ஒரு வாரத்துக்கு
ஒரு வாரத்துக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் 24 ஹவர்ஸ் ஓட்டலாம்.
ஓட்டலாம்.
மோட்டருக்கு 3 வருஷம் வாரண்டி இருக்குங்க. நீங்கள் 24 ஹவர்ஸ் ஓட்டலாம். எதோ போனாலும் நான்
கையில் சொல்லிடுங்க.
ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மட்டும் ஓட்ட சொல்றீங்க.
எது போனாலும். ஆமாம்,
ஒரு மணி நேரம் மட்டும் ஒரு நாளைக்கு.
அந்த 2 கிலோ முடிகிற வரைக்கும் ஒரு வாரத்துக்கு. இப்போ நம்ம புது வண்டி எடுத்தால் இன்ஜின் செட்டாக இருக்குது, நம்ம மெதுவாக போகிறது இல்லையா, அந்த மாதிரி தாங்க. இப்போ ஓட்டோட்ட கை செட் ஆயிடுச்சா பரவாயில்ல. நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று துணி விட்டுறாதீங்க. அதே மாதிரி குறுக்க விட்டுறாதீங்க,
அதான்
ம், அது தெரியும்.
அது தெரியுமில்லங்க.
ம், அது தெரியும்.
குறுக்கு விட்டாலும் உங்களுக்கு அரைச்சிரும், நூலாக போகாது, பிஞ்சு பிஞ்சு போயிடும்.
ம், ஆ தெரியும்.
அவ்வளோ. இதில் வேறு ஒன்றும் ஃபால்ட் வரக்கல, வேறு ஒன்றும் இல்லைங்க. வேறு டவுட் உங்களுக்கு ஏதாவது?
வேறு டவுட் எதுவும்
நீங்கள் எதுவும் கேட்டிங்கன்னா தானே தெரியும். போய் மிஷினை பார்த்துருக்கீங்க, யூடியூப்லலாம் பார்த்துருக்கீங்க. சரி, இந்த மாதிரி வரல அப்படியே நீளமாக வச்சு ஓட்டிக்கலாங்க. இதெல்லாம் லக்கு, இந்த மாதிரி கிடைக்கிறதெல்லாம். இவ்வளோ பெரிய துணி கிடைக்கணும் போலாங்க. இவர் இங்கே தைச்சு ஓட்டுறேங்கிறாங்க.
அது வந்து கிளீன் பண்ணவே இல்லை.
ஆ, இதெல்லாம் அப்படி இல்லை. இது எடுத்து வச்சுட்டு பல்லு விளக்கிட்டு வந்து நீங்கள் அதுக்கப்புறம் கூட அடுத்த துணி இல்லாம ஆ, அந்த அளவுக்கு நீளமாக இருக்குல்ல.
ஓ அந்த ஷேப்ல உள்ளது வந்து நமக்கு எங்கிட்ட இருக்கு?
ஆ, இந்த சேப் போகிறது நீங்கள்
ஆ,
இது எப்படி எப்படிங்க தெரியும்?
விடும்போது இது வந்து நம்ம இப்படித்தான் விடணும். நூல் லைன் தெரியுது பாருங்க, லைன் தெரியுதுங்களா? லைன் தெரியுதா?
ஆமாம், அந்த லைன் தெரியுது.
ஆ, இந்த லைன் இப்படித்தான் விடணும், இப்படி விடக்கூடாது.
அப்படி இப்போ தூக்கி வச்சு இழுங்க தெரியாது.
இப்படி
எடுக்கவே இல்லை, இருக்குன்னு எனக்கு.
இப்படித்தான் வருது,
இப்படியும் அது மாதிரி தான் தெரியுது. அதான் டவுட்டாக இருக்கு.
போயிடுச்சு. இப்போ இது வந்து அரைக்கிறத காமிக்கிறவாங்க.
திருப்பி வச்சு அரைச்சு காட்டுங்க எப்படி.
அதான் நூலா போகாது பாருங்க, தெரியுதா?
தெரியுது தெரியுது.
அரைக்கிறது தெரியுதுங்களா? அதே எடுங்க, அதே மாதிரி எடுங்க. இன்னொரு பீஸ் எடுங்க தம்பி.
இப்போ பத்தி
இது நூலா வருதுங்களா? அது அரைச்சிரும் பாருங்க. விடுங்க, நீங்களே விட்டு பாருங்க, அப்பதான் எனக்கு தெரியும்.
தெரியுது. இது வழியா?
ஆ, அதை விடுங்க. இழுத்தீங்கன்னா சீரி மாதிரி அழுங்காப்புல எடுக்கணுங்க. ஹலோ. ஆ,
பாருங்க.
ஆமாம், அவங்க ஆமாம், அது சுவிட்ச் ஆஃப். QR கோடு வாங்க. ஆ, எனக்கு இது நம்பர் மெசேஜ் நீங்கள் இதில் இழுத்து அது வரைக்கும் வரணுங்க. ஆ,
இல்லை, இந்த மாதிரி கிராஸாக வந்தால் நூல் கூடுதலாக 1000 ரூபா.
அது வந்து இது உங்களுக்கு ஒரே இதாக தானே வருது. அது அந்த வெட்டிங் வேறு, இது நூலாக தானே போயிருக்கு.
ஆ, சொல்லியிருந்தாங்க அவரு. நீங்களே சொன்னீங்க.
நான் தான் சொல்லியிருந்தேன், அந்த துணி போட்டால் மட்டும், அந்த துணி எங்கள் சின்ன துணி இருந்துச்சு,
இந்த மாதிரி கிராஸாக வந்துட்டு வந்து போகிறனால கொஞ்சம் அதிக இதாகுது.
அதில் ஒன்றாகுது. தம்பி எங்கேருந்து எடுத்தீங்க அந்த துணியை? இங்கே இருக்கு பாருங்க, இதுலேயே காமிக்கிறேன் பாருங்க.
ஆப்போசிட்
இது வந்து நூலாக ஓட்டுறோம் பாருங்க, இது வந்து நூலாக வரும், இது வந்து நூலாக வரும், இது அரைச்சி வரும் பாருங்க, தெரியுங்களா?
ம், தெரியுது.
அரைச்சிரும்.
ம்.
நீங்க சொன்ன அளவு இது வந்து இப்போ நமக்கு வந்து இப்படி தான் நெட்டாக இருக்க மாதிரி தெரியுது. இங்கே இருக்கிற
இல்லை துணி பார்த்தாவே தெரியுது நமக்கு இப்படித்தானே போகுது. இதுதான் சேஃபு. இது விட்டா அது வாட்டுக்கு நூலாக போகும். தம்பி நேரம் தெரியலையா? நூல் இப்படி கோடு போகுது தெரியலையா?
இழுத்து பார்த்தாவே நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்பா.
கொடுப்போது இல்லைங்க. அதான் தெரியும். இது கொஞ்சம்
ம்.
ஆமாம் ஆமாம்,
லென்த்தாக வருது, இது கொஞ்சம் டைட்டாக இருக்கு.
ம்.
டைட்டாக வர இடத்துல விடக்கூடாது. நல்லா லப்பர் மாதிரி வருது பார்த்தியா, அது பிரகாரம் தான் நம்ம விடணும்.
தெரியுது தெரியுது.
வேறு ஏதாவது டவுட்?
வேற என்னங்க, வேற டவுட்?
ஆனா வேற சுவிட்ச் ஆஃப் ம்.
சுவிட்சு மட்டுமா? அதை நான் பண்ணி தரேங்க.
ம், சரி.
ஹலோ, யார்ட்டிங்க? அதான் அவர் கூப்பிட்றேன்னு அப்பைங்க. ஆ ஆ சரி. இன்னைக்கு எத்தனை மிஷின்? யார் இருக்கு மிஷின்? மிஷின் மிஷின்
சென்னை சுதா.
ஆ ஆவடி, அவங்களுக்கு ஆவடி தானே? ஆ அப்புறம்
புதுக்கோட்டை மனோஜ்.
சார் உங்களுக்கு வேறு என்ன அவ்வளோதானுங்க, முடிச்சுக்கலாம் மேடம்.
அவ்வளோதான். ரைட் ஏறி.
எதுங்க லைட்டு சுவிட்சு ரெடி பண்ணி தர நான் வேறு பண்ணி தரேங்க.
கார்லயே.
கார் ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
வேறு மிஷின் எடுத்துட்டீங்கன்னா ரெடி பண்ணிட்டு பேக் பண்ணிட்டு ஏற்றிடலாம்.
எதுங்க?
இது ரெடி பண்ணிட்டீங்கன்னா இதை ஏற்றிடலாம், இல்லாட்டி வேறு மிஷின்.
அவ்வளோதான். ஆ ஆ ப்ளக்கை கழட்டி விட்டுரு.
வாங்க, ரெண்டு பேர் லேடிஸ் வாங்க.
இது ஒரு ஆளுக்கு தான் யூஸ் ஆகுங்க, ரெண்டு பேர்த்துக்கு யூஸ் ஆகாது. இருந்தாலும் சித்திரை மாதத்துக்கு எங்களோட ஒரு சின்ன பரிசு, சரிங்களா? தம்பி ஓட்டி நூலை எங்ககிட்ட கொடுக்குறீங்க, விற்றுக்கிறீங்களா?
உங்ககிட்ட கொடுக்குறேன் வித்து.
அப்புறம் எதுக்கு அங்கேயே வேற எங்கேயும் 50 கிலோ நூல் வாங்கினேன் நீங்கள்?
நானே வாங்கி ஓட்டிக்கிட்டு தான் இருக்கேன், உங்கள்கிட்டயும் கொடுக்குறேன்.
ஆ சரி, ஓகே, நல்லா ஓட்டுங்க. ஒரு பண்டில் எடுத்து வண்டியில் வச்சுக்கோ, ஒரு பண்டில் எடுத்து காரில் ஏற்றிடு. எதானா கூப்பிடுங்க, சரிங்களா? என்ன
இல்லை, அதான் இன்னும் ஒரு 4 2-3 நாளில் வந்துடுங்க.
பீஸ் கொஞ்சம் லென்த்து பீஸாக அனுப்புனீங்களா? ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் டைம்.
இப்போ எடுத்து பூரா பெரிய பீஸ் தாங்க, இது எல்லாமே பெருசு தான்.
ம் ம்.
இதில் ஒரு பண்டல் எடுத்து, இதில் ஒரு பண்டல் எடுத்து கொடுத்துரு.
அதான் இன்னும் ரெண்டு, இப்போ நான் இன்னைக்கு சென்னை போகணும்.
சரி சரிங்க, சரி
போயிட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சு வந்து இன்னொரு மிஷின் எடுத்து
இது எல்லாமே லாங்
சரிங்க.
போகிறோங்களா?
பீஸ் தானே. ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால தான்.
எல்லாமே மிக்சிங்க, ஃபஸ்ட் டைமில் சரி நம்ம எல்லாமே மிக்சிங் ஆகி தான் வருங்க. எதுவுமே வந்து பெருசு சிறுசுலாம் இல்லை, எல்லாமே சிறுசு பெருசு எல்லாமே கலந்து வரும். இப்போ மூட்டையிலேருந்து பசங்க எடுக்கிறாங்க, பேர் 50 50 போடுறாங்க, எக்ஸ்ட்ரா வர வேறு இதில் போடுவாங்க, பிரச்சனை இல்லை.
ம்.
நான் அதான் நான் இன்னும் ஒரு 3 நாளில் வந்துட்டு இன்னொரு மிஷின் எடுத்து அந்த வேஸ்டேஜ்னு வாங்கி போகிறோமா, அது அப்போ வரேங்க.
வாங்க வாங்கிட்டு.
நீங்கள் சரி, நீங்களும் அந்த 2 கிலோ தான் ஓட்டுன்னு சொன்னீங்க ஒரு வாரம்.
ஆமாம் ஆமாம்,
இந்த ஒரு 3 நாள் ஓட்டிட்டு அப்புறம் வந்து சரி வரோம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க. சரிங்க, சரி வாங்க.
வரேன்.